சகோதரர் பல்லடத்துலேருந்து வந்திருக்காரு. திரு தண்டபாணி அவர்கள் அவருடைய கருத்துக்களை பரிமாறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க சகோதரர்.
நான் உங்கள் ஜோதிடர் தண்டபாணி. மண்ணை தோண்டினால் புதையல், ஜோதிடத்தை தேடினால் விடியல். இன்று ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் 10வது கருத்தரங்கத்திற்கு என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி. மேலும் இந்த வாய்ப்பினை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்ததுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், அதாவது ஜோதிடத்தில் உங்களுக்கு வரும் மனைவி எப்படி என்பதை பற்றி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் உன்னுடைய நிலைப்பாடு வைத்துதான் மனைவி அமையும் வாய்ப்புகள் அதிகம். எனவே மேஷத்தில் சுக்கிரன் யாருக்குள்ளதோ மேசம் முதல் மீனம் வரை சுக்கிரன் இருக்கும் நிலைப்பாடை வைத்து அவர்களுடைய மனைவி ஸ்தானத்தை அறியலாம் எளிதாக. அப்படி பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரன் நின்றால் ஜாதகருக்கு வரும் மனைவி இளமையான மனைவி, இளமையான தோற்றமுடையவள், சுறுசுறுப்பானவளாக இருப்பாள். மேலும் சொந்தக்காரியாகவும் அல்லது சொந்த ஊருக்காரியாகவும் அல்லது சொந்த பந்தம் வசிக்கும் ஊர்க்காரியாகவும் இருப்பார். ஜாதகருக்கு சரியான உடல் பொருத்தம் உள்ள மனைவியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். உஷ்ணதேகம் உடையவளாகவும் கோபக்காரியாகவும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். மனைவி பிறந்த ஊர் ஜாதகனுடைய பிறந்த ஊருக்கு கிழக்கு திசையில் இருக்கும். மனைவியின் வீடு வடக்கு பக்கம் வாசலாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். திருமணத்திற்கு பின் மனைவி எப்பொழுதும் தன் கணவர் வீட்டிற்கு போக தன் கணவர் வீட்டில் இருப்பதை விரும்புவார். தான் பிறந்த வீட்டிற்கு செல்வதை விரும்ப மாட்டார். மனைவி ஒருபோதும் ஜாதகரை விட்டு பிரிய மாட்டார். மனைவி இருக்கும் வீடு அதிக வெளிச்சம் உள்ள வீடாக இருக்கும். அடுத்தபடியாக ரிஷபத்தில் சுக்கிரன் நின்றால் ஜாதகருக்கு வரும் மனைவி அழகானவளாகவும் ஆடை அலங்கார பிரியலாகவும் சொகுசு விரும்பியாகவும் செல்வ செழிப்புடையாகவும் இருப்பார்.
மனைவி பக்கத்து ஊர்க்காரியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மனைவி ஊர் ஜாதகன் பிறந்த ஊருக்கு கிழக்கு திசையில் அல்லது வடக்கு திசை கிழக்கு பார்த்த வாசல் உடையதாக இருக்கும். திருமணத்திற்கு பின் மனைவி அடிக்கடி தன் தாய் வீட்டிற்கு செல்ல விரும்புவாள் அல்லது தன் தாய் வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவதற்கு முயற்சி செய்வாள் அல்லது தன் தாய் வீட்டிற்கு பக்கத்தில் குடிபெயர்ந்து செல்ல முயற்சிப்பாள். மனைவி உறவினர்கள் நண்பர்கள் என யார் வீட்டுக்கும் செல்வதை விரும்ப மாட்டாள். எல்லோரும் தன் வீட்டிற்கு தன்னை தேடி வந்து பார்க்கட்டும் என நினைப்பாள். யாரையும் உபசரிக்க மாட்டாள். வீட்டை அழகாக வைத்திருப்பாள். அதிகம் வெளியே செல்ல மாட்டாள். தான் பிறந்த வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கிவிடும்படி ஜாதகரை நிர்பந்தப்படுத்துவாள். அடுத்தபடியாக மிதுனத்தில் சுக்கிரன் என்றால் ஜாதகருக்கு ஒரு மனைவி நட்பு விரும்பியாகவும் புத்திசாலியாகவும் இளமையாகவும் அழகாகவும் இருப்பாள். சுறுசுறுப்பானவாக இருப்பாள். இரட்டை பெயர் கொன்ற இரட்டை பெயர் உடையவளாக இருப்பாள். தோற்றத்தில் ஜாதகனை விட மிகவும் இளையவள் போன்றோ அல்லது வயதில் மிக இளையவளாகவோ இருப்பாள். ஜாதகனுக்கு மனைவிக்கும் வயது வித்தியாசம் அதிகமாக இருக்கும். மேலும் மிதுனத்தில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு இரண்டு மனைவிகள் அமைய வாய்ப்புண்டு. ஜாதகரின் மனைவி பெண் தோழிகளின் வீட்டிற்கு அடிக்கடி சென்று வருவாள். மனைவி பிறந்த ஊர் ஜாதகன் பிறந்த ஊருக்கு தென்கிழக்கு திசையில் இருக்கும். மனைவியின் வீடு கிழக்கு பார்த்த வாசல். மேலும் மனைவியின் வீடு தெருமுனையில் அமைந்திருக்கும். அடுத்தபடியாக கடகத்தில் சுக்கிரன் நின்றால் ஜாதகருக்கு வரும் மனைவி தாய்மை உணர்வு அதிகம் உடையவளாக இருக்கும். மேலும் மனைவி அழகானவளாகவும் சஞ்சலம் உடையவளாகவும் பாசத்திற்கு அடிமையாகவும் இருப்பாள். மனைவிக்கு அவள் பிறந்த வீட்டில் மரியாதை இருக்காது. பிறந்த வீட்டில் அந்நிய பெண் போல் நடத்துவார்கள். இதனால் காலப்போக்கில் தன் தாய் வீட்டிற்கு செல்வதை விரும்பாமல் நிரந்தரமாக நிறுத்திவிடுவாள். மாமியார் வசிக்கும் வீட்டில் இருக்க வாய்ப்புகள் இதில் அதிகமில்லை. தனி குடித்தனம் செல்வதையே பெரிதும் விரும்புவாள். மாமியார், தாய், அக்கா, அண்ணி இவர்களின் வீடுகளுக்கு செல்வதை தவிர்ப்பாள். அடுத்தவர் வீடுகளில் தங்குவதை அவமானமாக நினைப்பாள். மனைவி பிறந்த ஊர் ஜாதகன் பிறந்த ஊருக்கு தெற்கு திசையில் இருக்கும். மனைவியின் வீடு தெற்கு வடக்கு மேற்கு பார்த்த வாசல் உள்ள வீடாக அமைந்திருக்கும். மனைவி சொந்தமில்லாமல் அந்நிய பெண்ணாக இருப்பாள். மனைவி இருக்கும் வீட்டின் தளம் தெருவை விட சற்று பள்ளமாக இருக்கும். சிம்மத்தில் சுக்கிரன் இருப்பவர் ஜாதகருக்கு ஒரு மனைவி நிர்வாக திறமை உடையவளாகும். பிறந்த வீட்டில் ராணி போல இருப்பாள்.
மனைவி தந்தை வழி உறவினராக இருக்க வாய்ப்புண்டு. பிறந்த வீட்டில் உள்ளவர்களை நன்றாக வேலை வாங்குவாள். பெற்ற பிள்ளைகளை பராமரிக்க மாட்டாள். பிள்ளைகளை தாய் வீட்டில் விட்டு வளர்ப்பாள். தன்னை எல்லோரும் தலைவி போல் பாவிக்க வேண்டும் என விரும்புவாள். தந்தை வழி சொத்துக்களை தனக்கே கிடைக்க வேண்டும் என எதிர்பார்க்கக்கூடியவள். அல்லது தாய் வீட்டில் எப்பொழுதும் எதையாவது எடுத்துக்கொண்டு போவதை வழக்கமாக வைத்திருப்போம். மனைவி பிறந்த ஊர் ஜாதகனுடைய பிறந்த ஊருக்கு தெற்கு திசையில் இருக்கும். மனைவியின் வீடு கிழக்கு மேற்கு பார்த்த வாசலாக இருக்கும். அடுத்தபடியாக கன்னியில் சுக்கிரன் நின்றால் ஜாதகருக்கு வரும் மனைவி இளமையான தோற்றமுடையவளாகவும் ஜாதகனை விட வயதில் மிகவும் இளையவளாக இருப்பாள். மனைவி தன் தோழியில் வீடுகளுக்கு செல்லாதவரை எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு முறை சென்று வந்தால் போதும், அவர்கள் தன்னை கவனிக்கவில்லை, அவமானப்படுத்தி விட்டார்கள் என்ற நட்பை துண்டித்துக் கொள்வாள். ஆடை அலங்காரத்தில் மனைவிக்கு அக்கறை இருக்காது. தனது உடைமைகளை பிறருக்கு விட்டு கொடுப்பாள். எளிமையாக இருப்பாள். மனைவிக்கு இரட்டை பெயர் அல்லது இரண்டு பெயர்கள் இருக்க வாய்ப்புண்டு. இந்த இரட்டை பெயர் இரண்டு பெயர்கள் என்பது எப்படி என்றால், சுருக்கமாக சொல்லப்போனால் ராதாமணி என்ற பெயர், ராதா என்பது ஒன்று, மணி என்பது, இதைப்போல் இல்லது கவிதாமணி, இதைப்போல் இரண்டு பெயர்கள் இருக்க வாய்ப்புள்ளன. இல்லை என்றாலும் தங்களுக்கு ஒரு செல்ல பெயர் வீட்டில் வைத்துக் கொள்வார்கள். ரெஜிஸ்டர் பிரகாரம் வைத்தது ஒரு பெயர், வீட்டில் கூப்பிடுவது ஒரு பெயர். ஒரு சிலருக்கு பெயர் பார்த்தீங்க என்றால் கீதா என்று இருக்கும், ஆனால் வீட்டில் பேபி என்று அழைப்பார்கள். ஸோ இதைப்போல் இரட்டை பெயர்கள் இருக்கும். மனைவி பிறந்த ஊர் ஜாதகன் பிறந்த ஊருக்கு தென்மேற்கு திசையில் இருக்கும். மனைவியின் வீடு தெற்கு வடக்கு வீதியில் கிழக்கு பக்க வாசலாக இருக்கும். அந்த வீடு தெருமுனையில் அமைந்திருக்கும். துலாத்தில் சுக்கிரன் என்றால் ஜாதகருக்கு வரும் மனைவி அழகானவளாகவும் ஆடை அலங்கார பிரியவளாகவும் எதையும் சீர்தூக்கி பார்த்து சரியான முடிவுகளை எடுக்கும் திறமை உள்ளவளாக இருப்பாள். மனைவி பக்கத்து ஊர் சேர்ந்தவளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மனைவி பிறந்த ஊர் ஜாதகனுடைய பிறந்த ஊருக்கு மேற்கு திசையில் அமையும். தெற்கு பக்கம் வாசல் உள்ள வீடாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். மனைவியின் வீட்டை ஒட்டி கடையோ அல்லது அந்த வீடு கடைத்தெருவில் இருக்கும். அருகில் ஒரு கோயில் இருக்க வாய்ப்புகள் அதிகம். பள்ளிக்கூடம் இருக்க வாய்ப்புகள் அதிகம். திருமணத்திற்கு பின் அடிக்கடி தன் தாய் வீட்டிற்கு செல்ல விரும்புவாள். அருகில் ஒரு ரேஷன் கடை இருக்கும், ஒரு டிபார்ட்மெண்ட் கடை கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் தன் தாய் வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கி விடுவதற்கு முயற்சி செய்வாள். அல்லது தன் தாய் வீட்டிற்கு பக்கத்தில் குடிபெயர்ந்து செல்ல முயற்சிப்பாள். மனைவி உறவினர்கள் நண்பர்கள் என யார் வீட்டிற்கும் செல்வதை விரும்ப மாட்டாள்.
எல்லோரும் தன் வீட்டிற்கு தன்னை தேடி பார்த்து வரட்டும் பார்க்கட்டும் என நினைப்பாள். யாரையும் உபசரிக்க மாட்டாள். வீட்டை அழகாக வைத்திருப்பாள். அதிகம் வெளியே செல்ல மாட்டாள். தான் பிறந்த வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கிவிடும்படி ஜாதகரை நிர்பந்திப்பாள். மனைவி இருக்கும் வீடு அதிக வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருக்கும். அடுத்தபடியாக விருச்சிகத்தில் சுக்கிரன் என்றால் ஜாதகருக்கு வரும் மனைவி இளமை தோற்றம், சுறுசுறுப்பு. ஜாதகருக்கு வரும் மனைவி சொந்தக்காரியோ அல்லது சொந்த ஊர்க்காரியாகவோ அல்லது சொந்த பந்தங்கள் வசிக்கும் ஊர்க்காரியாகவோ இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரியான உடல் பொருத்தம் உள்ள மனைவியாக இருப்பாள். உஷ்ண தேகம் இருக்கும். கோபக்காரியாகவும் மனைவியாக இருப்பாள். மனைவி பிறந்த ஊர் ஜாதகன் பிறந்த ஊருக்கு மேற்கு திசையில் வடக்கு பார்த்த வீடாக இருக்கும். திருமணத்திற்கு பின் மனைவி எப்பொழுதும் தன் கணவர் வீட்டில் இருப்பதையே விரும்புவாள். தான் பிறந்த வீட்டிற்கு செல்வதை விரும்ப மாட்டாள். மனைவி ஒருபோதும் ஜாதகரை விட்டு பிரிய மாட்டாள். மேலும் இவர்கள் வீட்டு அருகில் குளம், நீர் சார்ந்த பகுதியில் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அருகில் ஆஸ்பத்திரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார் நின்ற ஜாதகருக்கு வரும் மனைவி சாந்தமான அமைதியான தோற்றத்தில் இருப்பாள். தோற்றத்தில் ஜாதகனை விட மூத்தவள் போன்று இருப்பாள் அல்லது வயதில் மூத்தவளாக இருக்க வாய்ப்புண்டு. அல்லது உடல் பருத்தவளாக இருப்பாள். மனைவி சொந்தக்காரியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. மனைவி தன் வீட்டிற்கு யாரும் வந்து போவதை விரும்ப மாட்டாள். தனி குடித்தம் செல்வதையே விரும்புவாள். மனைவி பிறந்த ஊர் ஜாதகர் பிறந்த ஊருக்கு வடமேற்கு திசையில் இருக்கும். வடக்கு பக்கம் பார்த்த வாசல் வீடாக இருக்கும். தெருமுனையில் வீடு இருக்கும். அவள் வீட்டு அருகில் கோயில் ஒன்று இருக்க வாய்ப்புண்டு. மனைவிக்கு இரட்டை பெயர் அல்லது இரண்டு பெயர்கள் இருக்க வாய்ப்புண்டு. மனைவி அவசியம் இல்லாமல் காரணம் இல்லாமல் எந்த செயலிலும் ஈடுபட மாட்டாள். மேலும் தனுசு ராசி என்பதால் வீட்டில் போராட்டம், எத்தனை போராட்டம் வந்தாலும் அந்த போராட்டத்தை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் அருகில் அரசு சார்ந்த நிறுவனங்கள், போலீஸ் ஸ்டேஷன், ஒரு இராணுவ கிடங்கு இதை போலெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மகரத்தில் சுக்கிரன் என்றால் ஜாதகருக்கு வரும் மனைவி நல்ல உடல் உழைப்பாளியாகவும் அடக்கமாகவும் எளிமையானவளாகவும் இருப்பாள். முதிர்ச்சியான தோட்டம் இருக்கும். அவள் காரியவாதியாக இருப்பாள். மனைவி சொந்தமில்லாமல் அந்நிய பெண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மனைவி பிறந்த ஊர் ஜாதகன் பிறந்த ஊருக்கு வடக்கு திசையில் இருக்கும். கிழக்கு பக்கம் பார்த்த வீடாக இருக்கும். வீட்டின் தளம் தெருவிலிருந்து அதிக உயரத்தில் இருக்கும். மனைவி அடிக்கடி தோழியின் வீட்டுக்கு சென்று வருவதை விரும்புவாள். மனைவி அடுத்தவருக்கு சேவகம் புரிந்து காரியம் சாதிப்பாள். கும்பத்தில் சுக்கிரன் என்ற ஜாதகருக்கு வரும் மனைவி காரியவாதியாக இருப்பாள். ஆதாயம் தேடாமல் எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபட மாட்டாள். யாரிடம் எதை பெறாமல் என்பதிலேயே குறிப்பாக இருப்பாள். அடுத்தவரிடம் உதவி கேட்பதற்கு கூச்சப்பட மாட்டாள். அமர்ந்த இடத்தை விட்டு நகராமல் எல்லோரையும் வேலை வாங்குவாள். தனது பணிகளை பிறர் மீது திணிப்பாள். முதிர்ச்சியான தோற்றமுடையவளாக இருப்பாள். மனைவி பிறந்த ஊர் ஜாதகர் பிறந்த ஊருக்கு வடக்கு திசையில் வடக்கு பக்கம் வீடாக இருக்கும்.
மனைவி தோழிகளை தன் வீட்டிற்கு வரவழைத்து அரட்டை அடிப்பாள். மனைவி சொந்தமில்லாமல் அந்நிய பெண்ணாக இருப்பாள். மேலும் கும்பத்தில் சுக்கிரன் இருக்கும் ஜாதகருக்கு அவர் மனைவி இருக்கும் இடத்தில் கோயில்கள் இருக்கும் வாய்ப்புகள் அதிகம். அடிக்கடி அந்த கோயில்களில் கும்பாபிஷேகம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மீனத்தில் சுக்கிரன் என்ற ஜாதகருக்கு ஒரு மனைவி சாந்தமான அமைதியான தோற்றத்தில் இருப்பாள். தோற்றத்தில் ஜாதகனுடைய மூத்தவள் போன்றிருப்பாள். அல்லது வயதில் மூத்தவளாக இருக்க வாய்ப்புண்டு. அல்லது உடல் சற்று பருத்தவளாக இருப்பாள். மனைவி சொந்தக்காரியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பிறந்த ஊருக்கு வடகிழக்கு திசையில் வடக்கு பார்த்த வீடாக இருக்கும். மனைவியின் வீடு தெருமுனையில் இருக்கும். மனைவிக்கு இரட்டை பெயர் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்தவரிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள அடுத்தவர் வீட்டுக்கு சென்று அதிகாரம் செய்வாள். மனைவி ஆடம்பர பிரியவராகவும் பேராசைக்காரியாக இருப்பார். பிறர் பொருளை அபகரிப்பார். மீனத்தில் சுக்கிரன் இருக்கும் ஜாதகருக்கு அருகில் நீர் சார்ந்த இடங்கள், பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கடலூர் இந்த மாதிரி கடல் சார்ந்த இடங்களிலெல்லாம் இந்த மாதிரி ஜாதகர்கள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் ஒரு ஜோதிட கதம்பம் போல சில டிப்ஸ் வழங்குகிறேன். ராகு கேது நடப்பில், அதாவது இந்த கோச்சாரப்படி எந்தெந்த கிரகங்கள் மீது எது செல்கிறதோ என்பதை பற்றி ஒரு சிறிய பதிவு. ராகு கேது தற்போது ராகு பயிற்சி கேது பயிற்சி என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது வந்துட்டு உங்களுக்கு இப்பொழுது சூரியன் மீது ஜாதகத்தில் சூரியன் மீது ராகு செல்கிறது என்றால் தந்தையுடன் கருத்து வேறுபாடு, அவரின் முயற்சி சுணக்கம், உடல்நல பாதிப்பு இதெல்லாமே ஏற்படும். அதேபோல் சந்திரன் மீது ராகு கேது பயணம் செய்தால் தாயுடன் வேறுபாடு, அவரின் முயற்சி சுணக்கம், உடல்நலம் பாதிப்பு, வீடு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அதேபோல் புதன் மீது ராகு கேது பிரயாணம் செய்தால் சொத்து, கல்வி, காதல் தொடர்பான சிக்கல், சகோதரி மகளுடனான சிக்கல், தோல் நோய்கள் இதெல்லாம் வந்து மறையும். சுக்கிரன் மீது சென்றால் மனைவியுடன் கருத்து வேறுபாடு, பொருளாதார ஏக்கம் உண்டு. செவ்வாய் மீது பயணம் செய்தால் நண்பர்கள், மருத்துவம், கடன் சார்ந்த சிக்கல். குரு மீது பயம், இழப்பு, எதிர்மறை சிந்தனைகள். சனி மீது தொழில் சார்ந்த பயம், எதிர்ப்பு. அதேபோல் சனி மற்றும் குரு நடப்பில் வழங்கும் பலன்கள். சூரியன் மீது சென்றால் பொருள், பொறுப்பு, குழந்தை, தொழில் பணி. சந்திரன் மீது பயணம், வீடு. புதனன் மீது சொந்த சொத்து, கல்வி, காதல். சுக்கிரன் மீது பொருளாதாரம். செவ்வாய் மீது நண்பர்கள் உதவி, மருத்துவம். குரு மீது பதவி உயர்வு, இடமாற்றம், நிலைமாற்றம். சனி பகவான் மீது பதவி உயர்வு, இடமாற்றம், நிலைமாற்றம். ராகு கேது மீது பெரியவர்கள் உதவி, பயம், குழப்பம்.
தாமதமான திருமணங்கள் இவையெல்லாம் உடனே நடக்க ஒரு எளிய பரிகாரம். அதாவது சமையல் மஞ்சள் ஒன்றை எடுத்து அதை மஞ்சள் துணியை முடித்து அதனை தலையணைக்கு கீழ் வைத்து வேண்டும். காலை எழுந்தவுடன் எனக்கு திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று 3 முறை சொல்ல வேண்டும். இதேபோல் 27 நாட்களுக்கு தொடர்ந்து செய்து 28வது நாள் காலையில் மஞ்சள் முடிச்சை ஆற்றில் போட்டுவிட வேண்டும். இதன் பலன் 45லிருந்து 90 நாட்களில் திருமணம் உடனே நடக்கும். இதை நான் நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லி நிறைய கிளைண்ட்டு சக்ஸஸ் ஆகியிருக்கு. ஸோ எனவே இதை போல் நீங்களும் செய்து கொள்ளுங்கள். மேலும் ராகு கேதுவில் புத்திரதோஷம் ஏற்பட்டு இருந்தால் வெற்றியில் சிறிய நாகம், அதாவது வெள்ளியில் ஒரு சிறிய நாகம் செய்து மாரியம்மன் கோயில் உண்டியலில் போட்டால் தோஷம் விலகும். பெரும்பாலும் பூராடம் என்றது நூலாடாது என்று சொல்வார்கள். நூல் என்றால் புத்தகம். எனவே படிப்பு வராது என்பதே உண்மையான கருத்து. நிறைய பேர் சொல்கிறார் நூலாடாது என்றால் அந்த வீட்டில் கல்யாணம் ஆகாது, விதவையாவாள், இப்படியெல்லாம் சொல்வார்கள். அதெல்லாம் இல்லை. அது நூல் என்றாலே புத்தகத்தை குறிக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு ஆயுள் பயம் இருப்பதற்கு ஆயுள் பயம் நீங்கள் எள் தானம் கொடுக்கலாம். எள் தானம் கொடுக்கலாம். எள்ளை பரப்பி அதன் மீது தீபம் ஏற்றலாம். சுத்தமான நல்லெண்ணெய் தானம் செய்யலாம். சிவாச்சாரியர்களுக்கு புளிச்சாதம் வழங்கி ஆசி பெறலாம். பழமையான ஆற்றங்கரையில் உள்ள சிவன் கோயில் சென்று ஆற்றில் நீராடி சிவபெருமானை தரிசனம் செய்யலாம். மேலும் திருமணம் தடை தோஷம் நீங்க ஒரு எளிய பரிகாரம். பெண்கள் செவ்வாய்க்கிழமை அரச மரத்தை 9 முறை சுற்றி வழிபட வேண்டும். இதை 9 செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டும். இதே ஆண்களாக இருந்தால் நெல்லி மரத்தை 6 முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். இதை 20 வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும். காலை 6லிருந்து 7 மணிக்குள். பெண்களாக இருந்தால் காலை 6லிருந்து 7 மணிக்குள். இந்த வழிபாட்டு முறையெல்லாம் இந்த திருமண தடை தோஷம் நீக்க இதையெல்லாம் செய்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடை நீங்கும். இதையெல்லாம் நான் நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகியுள்ளது. எனவே நீங்களும் இதை செய்து கொள்ளுங்கள். மேலும் அடுத்தபடியாக இரண்டாவது நட்சத்திரம் 27வது நட்சத்திரமாக மனைவி அமைவது சிறப்பான பலனை கொடுக்கும். 7 மற்றும் 22 நட்சத்திரம் செய்யக்கூடாது. திருமணம் தடை நீங்க முல்லைப்பூ மொட்டுக்கள் கொண்டு பார்வதி தேவியை அர்ச்சித்தல், பட்டு வஸ்திரம், வளையல், கண்மை சாந்து போட்டு இவற்றை ஒரு தாம்பூலத்தில் வைத்து வயதான தம்பதியிடம் வழங்கி ஆசி பெறுதல் நன்மை தரும். திருமணம் செய்யக்கூடாத கிழமை மற்றும் நட்சத்திரங்கள் என்னவென்றால், ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் திருமணம் செய்யக்கூடாது. திங்கட்கிழமையில் சித்திரையை நட்சத்திரம் செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில் உத்திர நட்சத்திரம் செய்யக்கூடாது. புதன் அவிட்டம், வியாழன் கேட்டை, வெள்ளி பூராடம், சனி ரேவதி. ஸோ இந்த கிழமையில் எல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. இவையெல்லாம் பகைக்கிழமை, பகை நட்சத்திரம். சுபகாரியம் எதுவும் கூடாது. இந்த நட்சத்திரத்தில் எல்லாம் சுபகாரியம் இதில் செய்தால் மரணம் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தபடியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு சூனிய மாதம் என்னவென்றால் ரோகிணிக்கு சித்திரை, சுவாதிக்கு வைகாசி, புனர்பூசத்திற்கு ஆணி, அவிட்டத்திற்கு ஆடி, பூராடம் ஆவணி, சதயம் பூரட்டாதி ரேவதி இவர்களுக்கெல்லாம் புரட்டாசி, பூரட்டாதி ஐப்பசி, கார்த்திகை பூரம் மகம் கார்த்திகை, அனுஷம் உத்திரட்டாதி விசாகம் மார்கழி, மூலம் திருவோணம் மாசி, அஸ்தம் திருவாதிரை ஆயில்யம் தை, பரணி கேட்டை பங்குனி. இவையற்றையெல்லாம் நீங்கள் இந்த சூனிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு இதை செய்யக்கூடாது. அடுத்தபடியாக சக்கரத்தாழ்வாரை சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமையில் சிவப்பு மலர் சூடி வழிபட நினைத்த காரியங்கள் நடக்கும். ராசிக்குரிய முருகன் கோயில் என்னவென்றால் மேசம் மற்றும் விருச்சிகம் என்றால் திருச்செந்தூர், ரிஷபம் மற்றும் துலாம் என்றால் திருப்பரங்குன்றம், மிதுனம் மற்றும் கன்னி என்றால் பழமுதிர்ச்சோலை, கடகம் திருத்தணி, மகரம் சிம்மம் பழனி, கும்பம் மருதமலை, மீனம் தனுசு சுவாமிமலை. இந்த கோயிலெல்லாம் இந்த ராசிக்குரிய அன்பர்கள் எல்லாம் வழிபாடு செய்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் நடைபெறும். குலதெய்வம் தெரியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள கன்னிமார் தெய்வம் வழிபட, குலதெய்வம் தெரியாதவர்கள் இதை செய்தால் அவர்களுக்கு தடைகள் நீங்கும். செய்வினை கண் திருஷ்டி நீங்க காலபைரவரை தினமும் வழிபட்டு திருநீரை பூசி வர செய்வினைகள் கண் திருஷ்டி அணுகாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது மிருதிஞ்ச யோகம் எல்லாம் செய்யலாம் என்று சொல்லுவார்கள். அது எல்லாமே நாம் அடிக்கடி செய்வது சிறப்பு தான். ஆனால் அதுக்கு செலவாகும். இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு மரண பயம் எல்லாம் ஏற்படுது என்றால் நீங்கள் வார வாரம் வரும் ஞாயிற்றுக்கிழமையில் யமகண்ட வேளையில் காலபைரவரை வழிபட்டால் இதே அதற்கு ஒப்பாக நடக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு புத்திரதோஷம் அதை நிவர்த்தி செய்ய ஒரு பரிகாரம் உண்டு. ராகு கேதுவால் புத்திரதோஷம் ஏற்பட்டு இருந்தால் வெள்ளியில் சிறிய நாகம் செய்து மாரியம்மன் கோயிலில் உண்டியலில் போட்டால் தோஷம் நிவர்த்தி ஆகும். இருதார அமைப்புள்ள லக்னங்கள், அதாவது ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் இருதாரம் பிரிவினை ஏற்படுத்துகிறது. பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சம்பந்தம் இருந்தால் முதல் தாரத்துடன் பிரிவு ஏற்படுகிறது. ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை, பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சம்பந்தம் இருந்தால் முதல் தாரத்துடன் தேவையற்ற வம்பு வழக்கு பிரிவினை ஏற்படும். கடக லக்னத்திற்கு சுக்கிரன் 11ஆம் அதிபதி, சுக்கிரன் ஆட்சி உச்சம் சுயசாரம் பெற்றால் இருதார யோகம் உண்டாகும். எனக்கு வாய்ப்பளித்த இந்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய செல்போன் நம்பர் 8072311613. என்னை இந்த அளவுக்கு என்னை வழிநடத்தி கொண்டு வந்த என் குருநாதருக்கு என் பாதம் தொட்டு வணங்கிக் கொள்கிறேன். இந்த மேடைக்கு பேச எனக்கு வாய்ப்பளித்த இந்த லலிதாம்பிகை தாயா ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரி நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
சகோதரர் தண்டபாணி அவர்களுக்கு மிக்க நன்றி. அதாவது சுக்கிரன் தான் நம்ம கலத்திரக்காரகன். அப்போ 12 பாவங்களையும் சுக்கிரன் என்ற அமைப்பை பொறுத்தே தன்னுடைய மனைவி எப்படி வருவாங்க, தன்னுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், அவங்க அழகாக இருப்பாங்களா, அன்பாக இருப்பாங்களா, தன்னுடைய தாயை பார்த்துக்குவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லா ஒரு ஆண்மகனுக்கும் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற விதமாக 12 அமைப்புகளை வந்து நம்ம மிக அழகாக சொல்லியிருந்தார். சகோதரருக்கு நன்றி. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக சகோதரருக்கு ஒரு சின்ன மரியாதை செலுத்துகிறோம்.